ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசிக்கு குழந்தை பெறும் காலம் எப்போது? திருமணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறக்கலை அப்படின்னாக்கா நம்மளை சுற்றி அந்த கேள்வி வந்து பில்டப் ஆக ஆரம்பிச்சிடும். எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ பெற்றுக்குவீங்க, எப்போ பிறக்கும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஸோ அந்த காலத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா ஜோதிடத்தின் மூலிமா? ஏன்னா இப்போ வந்து நவீன காலமாக ஆயிட்டதுனால ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்லாம் முன்னே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அதிகமாக இல்லை. இப்போ நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து க்ரோத் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு வந்து காலச்சூழ்நிலை தான் ஒரு காரணம். சரி, இதில் நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு குழந்தை பெறக்கூடிய தகுதி இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு எப்போ பிறக்கும் அப்படின்னா, அதாவது உடல் நலமெல்லாம் சரியாக தான் இருக்குது, எப்போ கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த டைம் வரைக்கும் நம்ம பேசாமல் இருக்கலாம். இப்போ நமக்கு பிறந்துரும் கிடைச்சிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா. இன்னொன்று, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அது இப்போ ட்ரீட்மெண்ட் போகும்போது எப்போ போகலாம் அப்படிங்கிறது, இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஒன்று, எனக்கு உடல்நிலை கோளாறு இருக்குது, ட்ரீட்மெண்ட் மூலமாக தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறவங்க தன்னோட, அதாவது பெண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு மேலே ராகுவோ கேதுவோ ட்ராவல் ஆகக்கூடிய டைம், அந்த டைமில் ட்ரீட்மெண்ட் போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட் அட்டம்லேயே உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியங்கிறது கிடைச்சிரும். அல்லது உங்களோட ஐந்தாம் அதிபதி மேலே, அதாவது லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி மேலே ராகுவோ கேதுவோ ட்ராவல் ஆகக்கூடிய டைமில் இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு, இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா அதுவும் அந்த ஃபஸ்ட் அட்டம்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது இந்த உடல்நிலை கோளாறு இருந்து அவங்க ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறவங்க இந்த ரூட்டை ஃபாலோ பண்ணால் ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கைடன்ஸு. அடுத்தது, எனக்கு உடலெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எப்போ கிடைக்குன்ற குழப்பம். இதுக்கு நிறையா பரிகாரங்கள் செஞ்சுட்டேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன், மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, சுற்றி இருக்கவங்களோட டிப்ரெஷன் அதிகமாக இருக்குது, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, ராசியோட திரிகோணாதிபதி, விருச்சிக ராசிக்கு திரிகோணாதிபதி அப்படின்னு சொன்னால் செவ்வாய், குரு, சந்திரன், இவங்க தான் திரிகோணாதிபதி. இவங்க இந்த 3 பேரில் ஒருத்தர் புத்தி நடத்தினா உங்களுக்கு குழந்தை பெரு காலம். அப்போ ஒவ்வொரு திசையிலையும் இவங்க புத்தி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போல்லாம் எனக்கு குழந்தை பிறக்குதான்னா அப்போல்லாம் பிறக்காது. உங்களோட பார்ட்னரோட, ஆணாக இருந்தாலும் பெண், பெண்ணாக இருந்தாலும் ஆணோட ஜாதகத்தில் அவங்க ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. அந்த ராசியோட திரிகோணாதிபதியோட புத்தி வேணும். அவங்க உதாரணத்துக்கு மகர ராசின்னு எடுத்துக்கலாம். சனி, சுக்கிரன், புதன் தான் திரிகோணாதிபதியாக வருவாங்க. அவங்களுக்கு சனி புத்தி நடக்கும்போது இங்கே உங்களுக்கு சந்திரன் புத்தி இருக்குது அப்படின்னா அந்த டைம் குழந்தை பிறக்கக்கூடிய காலம். அல்லது அவங்களுக்கு சுக்கிரன் புத்தி நடக்கும்போது இங்கே வந்து உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னா அது குழந்தை பிறக்கக்கூடிய காலம். அவங்களுக்கு வந்து புதன் புத்தி நடக்குது அப்படிங்கும்போது இங்கே உங்களுக்கு குரு புத்தி நடக்குது அப்படின்னா அது குழந்தை பெறக்கூடிய காலம். அல்லது இந்த ராசியோட திரிகோணாதிபதிகளோட சேர்ந்த பார்வை பெற்ற, சேர்க்கை பெற்ற, சாரம் பெற்ற கிரகங்கள் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தரும். அது உங்களோட சார்ட்டை பார்த்தா தெரியும். மொத்தத்தில் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ராசியோட திரிகோணாதிபதிகளே உங்களுக்கு புத்திரபாக்கியத்தை தர வல்லவர்கள். அவங்க எப்போ புத்தியாக வராங்க அப்படிங்கும்போது அதை பார்த்து நம்ம குழந்தை பிறக்கும் காலத்தை முடிவு பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு ரூல் என்ன அப்படின்னா, உங்களோட பார்ட்னர் சார்ட்லேயும் திரிகோணாதிபதி புத்தி, ராசியோட திரிகோணாதிபதி புத்தி சேம் டைமில் நடக்கணும். அப்படி சேம் டைமில் நடந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.